வணக்கம், welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. SIPC மாணவர்களுக்கு உண்டான அட்மிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஸோ இன்னைக்கு ரோந்து வாகனம், மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் 100 நாள் தொடர்ந்து. இன்னைக்கு நம்ம டே 50ல எதை பத்தி பார்க்குறோம் அப்படின்னா, தனிம வரிசை அட்டவணையில எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதி இதில் இருந்தெல்லாம் அதிகமான கேள்விகள் இடம்பெறுது. இந்த நவீன ஆவர்த்தன அட்டவணை என்பதை நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அதிலிருந்து என்னென்ன கேள்விகள் எல்லாம் அதிகமாக இடம்பெற்றிருக்கிறதுன்றதை முழு ஆய்வு செய்து அதை பற்றின ஒரு கோர் செஷனாக நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டே 50 உடைய கண்டென்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரோந்து வாகனம் சீரியஸில் டே 50க்கு உண்டான நாளாக நம்ம பார்க்கலாம். எதை பற்றி நம்ம பார்க்குறோம்? நவீன ஆவர்த்தன அட்டவணை, மாடர்ன் பீரியாடிக் டேபிளை நம்ம பார்க்குறோம். இந்த மாடர்ன் பீரியாடிக் டேபிளில் என்ன இம்பார்ட்டண்ட்டான ஒரு கண்டென்ட் அப்படின்னு நம்ம பார்த்தா, இதை யாரு சொல்லியிருப்பாரு சரிங்களா? இந்த ஹென்றி மோஸ்லே என்பவர் தான் நவீன தனிம அட்டவணையை வந்து ஒரு ப்ரொசீஜரா ஏற்படுத்தியிருப்பார். ஆனால் இதுக்கு முன்னாடியே நிறைய அறிவியல் அறிஞர்கள் வந்து இதுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. யார் யார் அவங்க அப்படின்னா, சரிங்களா, இந்த டாபர் நீர், ரெண்டாவதா நியூலாந்து, மூணாவதா மெண்டலீவ். இந்த 3 பேர் கண்டுபிடிச்சதுக்கு அடுத்துதான் இந்த ஹென்றி மோஸ்லே என்பவர் வந்து தனது ஆய்வின் மூலமா எக்ஸ்கதிர் சிதைவு சோதனை மூலமாக ஆய்வு மேற்கொண்டு சொல்லியிருப்பார். என்ன சார் இவங்கெல்லாம் சொன்னதை தாண்டி அவர் புதுசா சொன்னாரு, இவரு அதிகப்படியான ஒரு நிலைத்து நிற்கிற இடத்துல இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த டாபர் நீர் என்றவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, மும்மை விதியை வெளியிட்டு இருப்பார். சரிங்களா? மும்மை விதி, தனிமங்கள் வந்து முதல் மட்டும் 3 தனிமங்கள் எடுத்துன்னு முதல் மட்டும் கடைசி கூட்டி இடையில இருக்கிறத அதை ஆவரேஜ் பண்ணோம்னா என்ன கிடைக்குதோ அதுதான் சென்ட்ரல் இருக்கிறதா வரும்ன்றது போல ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுக்கு அடுத்து வந்த தனிமங்களுக்கு பொருந்தல, அதே போல நிறைய அதிகமாக இருக்கிறதுக்கும் பொருந்தல. இவங்க சொன்னதும் எதன் அடிப்படையில்? அட்டாமிக் மாஸ் அடிப்படையில தான் சொல்றாங்க, நிறையின் அடிப்படையில. அதையடுத்து இந்த நியூலாந்துன்றவர் என்ன பண்றாரு, எண்ம விதியை வெளியிடுறாரு.
எண்ம விதி. சரிங்களா? 8 8ஆ பிரிச்சு சொல்றாரு. இவரும் நிறையெண் அடிப்படையில தான் வரிசைப்படுத்தி சொல்றாரு. ஆனா இவரு சொன்னது என்னன்னா, இதுக்கு அடுத்து வரக்கூடிய தனிமங்களுக்கு எதுக்குமே ஒரு சூட்டபிளா ஆகலை, நிறைய குறைகள் இருக்கு. ஐசோடோப்பு, ஐசோபார்கள் இது மாதிரி தனித்தனியா நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது போல இந்த ஐசோடோப்புகளுக்கு தனியான ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படலை. அதுக்கடுத்து மெண்டலீவ். மெண்டலீவ் என்ன பண்றாரு அப்படின்னா, குறுகிய அட்டவணை, short form of the periodic டேபிள்னு சொல்லுவாங்க, குறு அட்டவணைன்னு சொல்லுவோம். குறு அட்டவணையை வெளியிடுறார். இந்த குறு அட்டவணை வெளியிட்டு இவருடைய பேஸ்ல தான், இவர் தான் முதன் முதல்ல குரூப்னா என்ன, பீரியட்னா என்னன்றத ஃபர்ஸ்ட் சொன்னதே இவர் தான். அதாவது தொடர்கள்னா என்ன, தொகுதிகள்னா என்ன. தொடர்கள் என்பது இந்த வரிசையில போகிறது, அதுவே தொகுதிகள் என்பது இந்த வரிசையில் போகிறது. அப்போ இதுதான் முதன் முதல்ல பீரியட் எது, குரூப் எதுன்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னதே மெண்டலீவ் தான். இதுக்கு இவரும் எதை தான் பேஸ் பண்றாரு அப்படின்னா, நிறைய அடிப்படையில் தான் சொல்றாரு. அதுக்கடுத்து நம்ம ஹென்றி மோஸ்லி அவர்கள் வராரு. வந்து அவருடைய நிறைமாலைமானி சோதனை, எக்ஸ்கதிர் சிதைவு சோதனை மூலமா, நிறைமாலைமானியில் எக்ஸ்கதிர் சிதைவு சோதனை மூலமா இதை தெளிவாக விளக்குறாரு. விளக்குன பிறகு எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதி மற்றும் எஃப் தொகுதி என்ற ஒரு தனித்தனியான பிளாக்ஸை வந்து கொடுத்து நவீன தனிம அட்டவணை வரிசையை ஏற்படுத்துறாரு. ஸோ இதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன், இது தெரியாமல் நான் டைரக்டாக சொன்னாலும் அது பயனற்றதாக தான் இருக்கும். ஸோ இதை பற்றி நம்ம பார்த்துடலாம். நவீன ஆவர்த்தன அட்டவணை. இந்த நவீன ஆவர்த்தன அட்டவணை என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஹென்றி மோஸ்லி இதுதான் அந்த எக்ஸ்பெரிமெண்டல் எக்யூப்மெண்ட்ஸு. என்ன எக்யூப்மெண்ட்ஸ் சார் இது அப்படின்னா, எக்ஸ்ரே டிஃப்ராக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ், X கதிர் சிதைவு சோதனை செய்வதற்குண்டான கருவி. அந்த எக்ஸ் கதிர் சிதைவு சோதனை மூலமா என்ன சொல்றாரு அப்படின்னா, நிறையன்னு சொல்ற இல்லையா, நிறையன் அடிப்படையில பண்ணா அது வந்து அன்சூட்டபிளா தான் இருக்கும், அது வந்து செட் ஆகாது, அணியின் அடிப்படையில தான் ஏற்படுத்தணும். அப்ப என்ன சொல்றாரு, elements depend on the atomic number and not on the atomic mass. அணு எண்ணை பொறுத்து இருக்குமே தவிர அவற்றின் நிறையெண்ணை பொறுத்து இருக்காது. எது? தனிமங்களுடைய பண்புகள், which properties of elements, தனிமங்களின் பண்புகள் அணு எண்ணை பொறுத்து தான் அமையும் அப்படின்ற ஒரு முக்கியமான கருதுகோளை முன் வச்சவர் தான் இந்த ஹென்றி மோஸ்லே என்பவர். சரி, இந்த ஹென்றி மோஸ்லே வேற என்னதான் சார் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, நவீன கால தனிம வரிசை அட்டவணை அணியனின் ஏறு வரிசையில் அமைக்கப்பட்டது இவர் சொன்னது போல. அதுக்கடுத்து மெண்டலீவ் அட்டவணையினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனாக தான் இந்த நவீன தனிம வரிசையை அட்டவணையை நம்ம பார்க்குறோம். மாடர்ன் பீரியாடிக் டேபிள் யாருடைய எக்ஸ்டென்ஷன்? மெண்டலீவ் அட்டவணை இருக்கு இல்லையா, நம்ம பார்த்தோம் இல்லையா, கடைசியா மூன்றாவது நம்பரா அவருடைய எக்ஸ்டென்ஷனாக தான். This modern periodic table is an extension of the Mendeleev table. இந்த மெண்டலீவ் பீரியாடிக் டேபிளை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா, the Mendeleev periodic table is known as the short periodic table. The modern periodic table is known as the long periodic table. நவீன அட்டவணை நீண்ட அட்டவணைன்னு அழைக்கிறாங்க. இவர் சொன்ன இந்த ஹென்றி மோஸ்லி சொன்னதை மெண்டலீவ் அட்டவணையை குறும் அட்டவணை என்ற இரண்டு விதமான தனித்துவமான சிறப்பு பெயர்களை வந்து பெற்றிருக்கிறத நம்ம அறிகிறோம். சார், அந்த நவீன தனிம அட்டவணைனா என்ன சார், அதை ஒரு தடவை ரீகாலுக்காக பார்த்துக்கலாம் அப்படின்னா, கார உலோகம், காரமண் உலோகம், எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதின்னு இது மாதிரி எல்லா தனிமங்களுமே வகைப்படுத்துறாங்க. இதுக்கு அடுத்து மொத்தமா இருக்கிற 118 தனிமங்கள் இருக்கு இல்லையா, அந்த 118 தனிமங்களுக்கும் எதிர்வர இருக்கிற காலங்களில் புதுசாக எதனா தனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் இதுல தனியான ஒரு ஸ்பேஸ் வந்து வகைப்படுத்துறதுக்கு தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் இன்றளவிலுமே பயன்பாட்டுல இருக்கு. மாடர்ன் பீரியாடிக் டேபிள் போத் பைலிங்கலை நம்ம கொடுத்துருக்கோம் புரிதலுக்காக. சரி சார், அப்படி என்னதான் இருக்கு இந்த நவீன தனிம ஆவர்த்தன அட்டவணையில, என்னதான் சார் இருக்கு அப்படின்னா, நான் சொன்னதுதான். All the elements are arranged in the increasing order of the atomic number. First atomic number அணியனின் அடிப்படையில் ஏறு வரிசையில் அமைக்கப்பட்டது. Horizontal row are called periods. சரிங்களா, இந்த பீரியட்னு நம்ம சொல்றோம். தனிம வரிசை அட்டவணையில் கிடைமட்டமாக உள்ள அமைப்புகள் தொடர்கள்னு சொல்றாங்க. அப்ப பீரியட்ஸ்ன்றது என்ன? இப்படி போகிறது, இந்த வரிசையில இப்படி போகிறது எல்லாமே தொடர் அப்படின்னு நம்ம சொல்றோம். தொடர், இதுதான் பீரியட்ஸ். முடிஞ்சாச்சு. அதுக்கடுத்து தனிம வரிசை அட்டவணையில் மேலிருந்து கீழாக செங்குத்து. சரிங்களா, அப்போ செங்குத்தாக இருக்கிறது எல்லாமே என்னன்னு சொல்றோம்? குரூப்ஸ்ன்னு சொல்றோம். Which means தொகுதி. அது உனக்கு புரிதலுக்காக நான் இது போல எழுதுறேன். சரிங்களா, உங்களுக்கு தெளிவா புரியணுன்றதுக்காக. சரி சார், தொடர் மொத்தம் எத்தனை தொடர் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 7 தொடர் இருக்கு. எத்தனை தொடர் இருக்கு? 7 தொடர். அப்ப தொகுதி மொத்தம் எத்தனை தொகுதி இருக்கு? 18 தொகுதி. இதுல இருந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ரொம்ப தெளிவாயிக்கணும். சரி, எத்தனை தொகுதி இருக்கு, எத்தனை குரூப், எத்தனை பீரியட்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்தாச்சு. சரி, அதுல Based on the arrangement of electrons in subshell, the electrons of periodic table are classified in four blocks, namely S, P, D and F blocks. துணைக்கூடுகள் எலக்ட்ரான்கள் வைக்கப்பட்டுள்ள அமைப்பின் அடிப்படையில், துணைக்கூடுகள் சப்செல்ஸ் இருக்கு இல்லையா, எலக்ட்ரான்கள் அமைப்பின் அடிப்படையில் எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதி, எஃப் தொகுதின்ட்டு தனித்தனி துணை தொகுதிகளா பிரிக்கப்படுது. அதனுடைய ஒரு ரெஃபரன்ஸை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். என்ன சார் எஸ் தொகுதினா என்ன? இதுதான் எஸ் தொகுதி. அதே போல P blocks, D blocks, P blocks, F பிளாக்ஸ்ன்னு subshell இருக்கிற எலக்ட்ரான்ஸை பேஸ் பண்ணி, அது அமைஞ்சிருக்கிற அமைப்பை பேஸ் பண்ணி இது போல பிரிக்கிறாங்க. 1, 2, 3, 4 வந்து தனித்தனியாக பிரிச்சிருக்கிறாங்க. இதுல இருந்தும் அதிகப்படியான கேள்விகள் அமையுது. ஃபர்ஸ்ட் எஸ் பிளாக்கை பத்தி நம்ம பார்த்துடலாம். எஸ் தொகுதினா என்ன? இந்த எஸ் தொகுதியை ரெண்டா பிரிக்கிறாங்க. எஸ் பிளாக்ஸ் எலமெண்ட்ஸை ரெண்டா பிரிக்கிறாங்க. இது போல இருக்கு பாருங்க. எஸ் தொகுதி இதுதான். எஸ் தொகுதி அப்படின்னு பார்க்கும்போது இதுதான். அப்போ இந்த எஸ் தொகுதியை எதெல்லாம் பிரிக்கிறோம் அப்படின்னா, தொகுதி 1 கார உலோகம், அல்கலி மெட்டல். அல்கலி மெட்டல் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இதுதான் அல்கலி மெட்டல். அதுக்கடுத்து தொகுதி 2 காரமண் உலோகம்னு நம்ம பிரிக்கிறோம். தொகுதி 2 என்ன சொல்றோம்? காரமண் உலோகங்கள். இதுல ஹைட்ரஜனை நீங்களாக நம்ம இதை எடுத்துப்போம். அதை பத்தின டீட்டெயில் நம்ம கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் தொகுதி 1 கார உலோகம்னு ஏன் இதுக்கு பேர் வந்தது, அதை பத்தின டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாங்களா? கார உலோகங்கள் ஃபர்ஸ்ட் இந்த இரண்டு விதமான தொகுதிகளில் கார உலோகத்தை பத்தி மட்டும் நம்ம இப்போ பார்க்க போறோம். Which means alkali மெட்டல்ஸை பத்தி பார்த்துடலாம். பார்த்துடலாங்களா? தொகுதி 1 கார உலோகங்கள், காரமண் உலோகங்கள் include groups 1 alkali metals and groups 2 alkaline earth metals elements நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் குரூப் 1ல இருக்கிற இந்த அல்கலி மெட்டல்ஸ்ல எதை தவிர்த்தது அப்படின்னா, ஹைட்ரஜன் தவிர தொகுதி 1இன் தனிமங்கள் உலோகங்கள். அப்படி இல்லை மெட்டல் மெட்டல்னு சொல்றோம் இல்லையா, எதை தவிர்த்து மெட்டல் அப்படின்னு பார்க்கும்போது ஹைட்ரஜன் கிடையாது, அது தவிர்த்து மற்றது எல்லாமே மெட்டல். அவ்வளவுதான். இதை மைண்டில் செட் பண்ணிங்க. இது நீருடன் வினை புரிந்து உருவாகும் கரைசல் வந்து என்ன தன்மை கொண்டதா இது இருக்கு அப்படின்னா, they react with water to form solution that change the color of the litmus paper from red to blue. அப்போ ரெட்டா இருந்து ப்ளூவா மாறினா இது பேஸ், காரத்தன்மை கொண்டதா இருக்கு. அப்ப இந்த கரைசல் என்ன தன்மை கொண்டதுன்னு நமக்கு தெரியப்படுது? காரத்தன்மை கொண்டதா இருக்கு. அப்போ காரம் இது உலோகம், ஹைட்ரஜனை தவிர எல்லாமே உலோகம் தெரிஞ்சாச்சு. அப்போ காரம் உலோகம், கார உலோகம் means they are called alkali metal. கார உலோகங்கள் என்று அழைக்கப்படுறதுக்கு உண்டான ரீசனை நம்ம பார்த்தாச்சு. அதை பத்தின தகவல். தொகுதி 2 பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். கார மண் உலோகம்னு ஏன் சொல்றோம் இதை?
அப்படின்றத பார்த்துடலாங்களா? அல்கலி எர்த் மெட்டல் தொகுதி 2 தான். தொகுதி 2ல இருக்கிறது எல்லாமே உலோகங்களா பார்க்கிறோம். ஆனா தொகுதி 1ல எதை தவிர்த்து எல்லாமே உலோகங்களா நம்ம பார்த்தோம்? ஹைட்ரஜனை தவிர்த்து இது எல்லாமே உலோகமா தான் இருக்கு. They combine with oxygen to form oxide. இது என்ன பண்ணுது? ஆக்சிஜனோடு இணைந்து ஆக்சைட்டை வந்து உருவாக்குது. அதான் அந்த இடத்துல நம்ம பிக்சர்ல பார்க்குறோம். எதோட இணைந்து எதை உருவாக்குது? ஆக்சைடை வந்து உருவாக்குது. இதுக்கு முன்னாடி ஃபார்மலி கால்டு எர்த், முன்னால் இது என்னன்னு சொல்றாங்க? புவி என்று அழைக்கப்படுது. சரிங்களா? எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, மாணிக் பாஷா அப்படின்றது போல இதுக்கு இன்னொரு பேர் முன்னாடி என்ன சொல்றாங்க? புவி என்று அழைக்கிறாங்க. அப்போ இதுல இருக்கிற எல்லாமே உலோகம். அடுத்து மண், புவின்றது மண்ணு, ரேர் எர்த்து, அதான் மெட்டல். சரிங்களா? அதான் அந்த இடத்துல சொல்றாங்க. இது மொத்த பேரும் சேர்த்து. அதே போல இது காரத்தன்மை கொடுது. அது எப்படி காரத்தன்மையோ, this oxide produced alkali solution when they are dissolved in water. நீரில் கரையும் பொழுது இது என்ன பண்ணுது? காரத்தன்மை கொண்டதை வெளியிடப்படுது. அப்போ காரம்னு தெரிஞ்சாச்சு. Hence this elements are called alkaline earth metal. அதனாலதான் காரம், மண்ணு, உலோகம் மொத்தம் சேர்த்து காரமண் உலோகம் என்று அழைக்கப்படுது. சரிங்களா? அப்ப இதை பத்தி நம்ம தெளிவா பார்த்தாயிடுச்சு. அடுத்து பி பிளாக்ஸ் எலமெண்ட்ஸை பார்க்குறோம். இதுல இருந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்டா தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. அதிகப்படியான கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. இந்த பி பிளாக்னு நம்ம பார்க்கும்போது இது உங்களுக்கு இது விசிபிள் ஆகும். இதுதான் நம்ம பி பிளாக்ஸ் நம்ம சொல்றோம். சரிங்களா? இந்த பி பிளாக்ஸுக்கு என்னென்னலாம் தனித்துவமான சிறப்புகள் இருக்கு, பிரதிநிதித்துவ தனிமங்கள்னு சொல்றாங்களா இல்லை என்ன ஏதுன்றதை நம்ம பார்த்துடலாம். அப்ப எங்கிருந்து என்னென்னலாம் இருக்கு? இந்த அட்டவணையில் 13 முதல் 18 தொகுதிகள், தொகுதிகள் ஒன் பை ஒன்னா இருக்கு இல்லைங்களா? 18 அது போல இந்த தொகுதிகள். அப்போ 13ல இருந்து இப்படி போறதுல 13ல இருந்து 18 வரை இருக்கிற இந்த தொகுதிகள் எல்லாமே எந்த தொகுதிகள்ல எதுல வந்து இடம்பெற்றது? பி தொகுதி தனிமங்கள்ல இடம்பெற்றது. இதுல எதெல்லாம் இன்க்ளூடா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதுதான் கொஷின் ஏரியா அதிகப்படியா கேட்குறாங்க. They include boron, carbon, nitrogen, oxygen, fluorine. சரிங்களா? இது போல fluorine families and addition to noble gases except helium. அப்போ எக்ஸப்ட் ஹீலியம், ஹீலியத்தை தவிர்த்து ஃப்ளூரின் குடும்பங்கள்ல இருந்து மந்தவாயுக்கள் இது எல்லாமே எந்த வகையை சார்ந்தது? மொத்தமா பி பிளாக்ஸை சார்ந்ததா நம்ம சொல்றோம். அதான் இதுக்கு என்ன பேர் அப்படின்னா பிரதிநிதித்துவ தனிமங்கள். They are called as representative எலமெண்ட்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான வேறுபாடுகள் கொண்டது இதுல தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு ஹாஸ்டல் வாழ்க்கையே நம்ம இருக்கிறோம்னு வச்சுக்கலாமே, ஒரு சின்ன புரிதலுக்காக சொல்றேன்.
ஒரு ஹாஸ்டல் வாழ்க்கையில் இருக்கிறோன்னா ஒரு சிலர் எப்போ பாரு எதனா ஒரு ஸ்விக்கி சொமேட்டோன்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுன்னு ஜாலியாக இருப்பாங்க. ஒரு சிலர் ஃபோன் பேசிட்டே இருப்பாங்க, ஆ சொல்லு, ஆ அப்புறம் அப்படின்ற மாதிரி ஃபோன் பேசிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் பர்ஃபெக்ஷனாக இருப்பாங்க, கரெக்டாக ட்ரெஸ் அயன் பண்ணுறது, படிக்கிறது, இல்லை வேலைக்கு போகிறது, இது மாதிரி கரெக்டாக அவங்க வேலை உண்டு அப்படின்னு இருப்பாங்க. இன்னொருத்தர் அங்கே இருக்கவே மாட்டாங்க, வெளியே சுற்றின்னு அப்படி இருப்பாங்க. இப்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது இல்லையா கேரக்டர் அடிப்படையில். அது போல தான் இந்த பி தொகுதியில் அதிகப்படியான வேறுபாடுகள் கொண்ட தனிமங்கள் எல்லாமே இதில் இடம்பெற்றிருக்கிறதா நம்ம பார்ப்போம். அதை தான் அந்த இடத்துல பார்க்கும்பொழுது first the P blocks is home to the biggest variety of the element. P தொகுதி பெரிய அளவில் வேறுபட்ட தனிமங்களின் சங்கமாக இருக்குது. இந்த ஒரு தொகுதியில் மட்டும்தான் உலோகங்கள், அலோகங்கள், உலோக போலிகள் என்ற மூன்று வகையான வகைப்பாடுகள் காணப்படுறதா நம்ம பார்க்குறோம். தனிமங்களின் வகைப்பாடை வந்து மூணா, இந்த மூணுமே இதுல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து டி தொகுதி தனிமங்களை நம்ம பார்த்துடலாங்களா? டி பிளாக்ஸ் எலமெண்ட் எங்க சார் இருக்கு அந்த டி பிளாக்ஸ் அப்படின்னா இந்த இன்பிட்வீனா இருக்கு பாருங்களா, இடையில இருக்கு பாருங்களா, இடையில இருக்கு இல்லையா, இதை பத்தி நம்ம பார்த்துடலாம். இடையில் இருக்கு, அதாவது இது ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கு, இதுக்கும் இடையில் இருக்கு. இதை பத்தி பார்த்துடலாங்களா? அப்ப பாருங்க, கவனிங்க, கவனிக்கணும் கொஞ்சம் கூர்ந்து. தொகுதி மொத்தம் 18 தொகுதியா? இப்படி பார்க்கும்போது குரூப்ஸு மொத்தம் எத்தனை குரூப்ஸ் நம்ம பார்க்குறோம்? 18 குரூப்ஸ் நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி இந்த பி தொகுதியில் இருக்கிறது பி பிளாக்ஸ் 13ல இருந்து 18 வரையும் வந்துச்சு. அப்போ இதுல என்ன இருக்கும்? 3ல இருந்து 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. அப்போ இதுவரையும் இருக்கிறது மட்டும்தானே நமக்கு வந்து டி பிளாக்ஸ்ன்னு சொல்றாங்க. அப்போ டி பிளாக்ஸ் எதுல இருந்து எது வரையும்? பி பிளாக்கு 13ல இருந்து 18 வரையும் நம்ம பார்த்துட்டோம். அப்போ டி பிளாக்கு 3ல இருந்து 12 வரை இருக்கிறதா நம்ம பார்க்கணும். சரிங்களா? அப்போ கவனிக்கலாம். டி பிளாக்ஸ் எலமெண்ட்ஸ் ஆல்ரெடி சொல்லிட்டு தான். It is include groups 3 to 12 elements. They are found in the center of the periodic table. இது பீரியாடிக் டேபிள்ல மையத்தில் இருக்கிறதுனால இடைநிலை தனிமங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இவற்றின் பண்புகள் எஸ் தொகுதி மற்றும் பி தொகுதி தனிமங்களுக்கு இடையில் காணப்படுகிறது. Properties are intermediate to that of the S blocks and P blocks elements. So they are called transition element. இது மாதிரி இடையில் இருக்கிறதால இது வந்து இடைநிலை தனிமங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதிலிருந்து கேள்விகள் வந்து அதிக அளவில் கேட்கப்படுது. இடைநிலை தனிமங்கள் எஸ் தொகுதியா, பி தொகுதியா, டி தொகுதியா, எஃப் தொகுதியான்னு அதிக அளவில் கேட்கப்படுது. மைண்ட்ல செட் பண்ணிக்கலாம்.
இதை தொடர்ந்து எஃப் தொகுதி தனிமங்களை நம்ம பார்த்துடலாம். பிளாக்ஸ், எஃப் பிளாக்ஸ் நம்ம பார்க்குறோம். எஃப் பிளாக்ஸ் எங்க சார்? எங்கேயுமே இல்லை அப்படின்னு பார்த்தா டவுன்ல இருக்குது பாருங்க. இதுதான் லேந்தனைடு, ஆக்டினைடு எல்லாம் இருக்கு இல்லைங்களா? 14 14 இருக்கும். 1 2 3 4 இன்னும் பார்த்தா 14 இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த டவுன்ல இருக்குது. அதுவே இடைநிலைன்னு சொல்றோம். இது இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட்னு சொல்லுவாங்க. உள் இடைநிலை இடையீட்டு தனிமங்கள்னு ஒரு வகைப்பாடுகள் இதுக்கென்று கொடுக்கப்படுது. அப்போ எஃப் தொகுதியை பார்த்துடலாங்களா? இதுவரையும் புரிஞ்சிருக்கும். கிறிஸ்டல் கிளியரான ஒரு கான்செப்ட். லாந்தனைடுகள் எனப்படும் 14 தனிமங்களையும் ஆக்டினைடுகள் எனப்படும் 14 தனிமங்களையும் உள்ளடக்கியதா இது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இவை தனிம வரிசை அட்டவணையில அடிபாகத்தில் இருக்கு. They are placed at the bottom of the periodic table. ரொம்ப பாட்டம்ல இருக்கிறதால they are called as a inner transition element. Inner transition ரொம்ப அதுவே இடையில இருக்கு, அதுக்கு அடியில் இருக்கிறதால இதை வந்து என்ன சொல்றாங்க? உள் இடைநிலை தனிமங்கள் என்று வகைப்படுத்தப்படுது. சரிங்களா? ஸோ எஃப் தொகுதி வரையும் நம்ம பார்த்தாச்சு. அதை அடுத்து மந்த வாயுக்களையும் சேர்த்து நம்ம பார்த்துடலாம். இதுக்கு ஏன் சார் மந்த வாயுக்கள்னு பேர் இருக்கு ஏன்? அதுக்கப்புறம் அரிய வாயுக்கள்னு ஏன் பேர் இருக்கு அப்படின்னா, இது கிடைக்கிறது, அதாவது இருக்கிறதே ரொம்ப குறைவா இருக்கு, ரொம்ப அரிது. இப்போ ஒருத்தரை பார்க்கறதே பார்க்கும்போது அவன் கண்ணில் சிக்கிறதே ரொம்ப அரிதா இருக்கிறானா ரொம்ப அரிதுன்னு நம்ம சொல்றோம். அது போல ரொம்ப சிறிய அளவுல காணப்படுறதால அரிது. அதே போல நம்ம எதனா ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஏதோ ஒரு முக்கியமான ஒரு சும்மா ஒரு விழா கூட இருக்குன்னா ஒரு சிலர்லாம் டக்குன்னு அட்டாச் ஆயிடுவாங்க. ஏ எல்லாம் என்ன ஊரு, நம்ம இங்கதான் கொடுத்துருக்குறோம் என் மச்சினிச்சி அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அட்டாச் ஆவாங்க இல்லைங்களா? சும்மா கொஞ்ச நேரம் ஊர் பக்கம் அப்படின்னாலே சில பேர்லாம் ஆஹா எந்த ஊர் இருந்தால் உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி அப்படியே அவங்க பாட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க யார்கிட்டயுமே அவ்வளோ சீக்கிரம் ரியாக்ட் ஆக மாட்டாங்க. ஸோ அது மந்தமா என்ன என் மந்தமா இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா மதுரை ஸ்லாங்ல. அது போலதான் மந்தமானா அவ்வளோ சீக்கிரத்துல மற்ற தனிமங்கள் கூட ரியாக்ட் ஆகாது. அதனாலதான் அந்த பேர். அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். Helium, neon, argon, krypton, xenon மற்றும் 18 தொகுதியில் உள்ள இந்த ரேடான் தனிமங்கள் அரிய வாயுக்கள் அல்லது மந்த வாயுக்கள் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து ஓரணு தனிமங்கள். They are called, சரிங்களா, மோனோ அட்டாமிக் கேசஸ் சொல்றோம். நான் சொன்ன கான்செப்ட் இங்க பார்த்துடலாம். என்ன சார் இருக்கு அப்படின்னா, இவை பொருட்களுடன் அவ்வளவு எளிதில் வினை புரிவதில்லை. இவை மந்த வாயுக்கள் என்று அழைக்கிறாங்க. அதனாலதான் அவ்வளவு சீக்கிரத்துல ரியாக்ட் ஆகாது. சரிங்களா? It is do not react with other substances easily due to என்னது கம்ப்ளீட்லி ஃபில்டு சப்ஷெல். அதுக்கடுத்து hence they are called as inert gases. They are found in very small quantities and hence they are called rare gases. இது ரொம்ப மிகச்சிறிய அளவில் காணப்படுறதால இதை அரிய வாயுக்கள் என்று அழைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம தனிம வரிசை அட்டவணையில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு கருதுகோளை ஈஸியாக உங்களுக்கு புரியும்படி விளக்கியிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் புரிஞ்சிருக்கும் நம்புறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான அட்மிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.